இப்போ நேத்து மும்பையில இண்டி ஏர்லைன்ஸோட ரேலி நடந்துச்சு. இன்னும் தேர்தலை அறிவிச்சதுக்கு அப்புறமா இண்டி ஏர்லைன்ஸோட இது முதலான அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான வேலையா இருந்துச்சு. அந்த வேலையில அவங்க தன்னுடைய அறிக்கைய அவங்க வெளியிட்டாங்க. அந்த அறிக்கையில அவங்க முதல்ல என்ன சொன்னாங்க தெரியுமா? மும்பையில இருக்கிற சிவாஜி மைதானத்துல சத்ரபதி சிவாஜி மகாராஜா என்ன சொல்லியிருக்காரு? ஒரு பெண்மணியை கூட்டிட்டு வரும்போது அவர் என்ன சொன்னாரு? ஒருவேளை நீங்க என்னுடைய அம்மாவா இருந்திருந்தா நானும் உங்களை மாதிரி அழகா இருந்திருப்பேன்னு சொன்னாரு. இப்படிப்பட்ட சிவாஜி பார்க் அங்கிருந்து தான் இண்டி ஏர்லைன்ஸ் தன்னோட அறிக்கைய அங்கிருந்து தான் வெளியிட்டாங்க. அவங்க என்ன சொன்னாங்க? அவங்களுடைய சண்டை சக்திக்கு எதிரானதுன்னு சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தாயும் சக்திக்கு மறு உருவம் தான். ஒவ்வொரு மகளும் சக்திக்கான உருவம்தான். இன்னும் என்னுடைய தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் ஒன்னு சொல்லிக்கிறேன். தாய்மார்களே, சகோதரிகளே, உங்களை நான் சக்தியோட உருவமா நினைச்சு பூஜை பண்றேன். நான் இந்திய தாயோட பூஜாரியா இருக்கேன். அப்படி இருக்கும்போது சக்தியோட முழு உருவமா இருக்கிற எல்லா தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் நான் பூசாரியா இருக்கிறேன். இன்னும் யாரெல்லாம் நேத்து சிவாஜி பார்க்ல இண்டி ஏர்லைன்ஸ் தன்னோட அறிக்கையில சக்தியை அழிக்கணும்ன்ற விஷயத்த சொன்னாங்க, நான் இந்த சவாலை உங்க எல்லாருக்கும் முன்னாடியும் ஏத்துக்கிறேன். இன்னும் நான் சக்திக்கு உருவமாயிருக்கிற தாய்மார்கள் சகோதரிகளோட பாதுகாப்புக்காக என் உயிரை கூட நான் பணைய வைப்பேன். என்னுடைய முழு முயற்சியை நான் பண்ணுவேன்.
இங்க இந்திய பூமியில யாராவது சக்தியோட அழிவை பத்தி பேச முடியுமா? சக்தியோட அழிவை நம்மளால ஏத்துக்க முடியுமா? நம்ம எல்லாரும் சக்தியை வணங்குறோமா இல்லையா சொல்லுங்க. இந்த இந்தியாவே சக்தியை வணங்குதா இல்லையா சொல்லுங்க. நீங்களே பார்த்திருப்பீங்க, நாங்க சந்திரயானுடைய வெற்றியையும் யாருக்கு சமர்ப்பிச்சோம்? சந்திரயான் உடைய அற்புதமான வெற்றியையும், அதாவது எங்க சந்திரயான் லேண்ட் ஆச்சோ நாங்க அந்த வெற்றியையும் சிவசக்தின்ற பேரை கொடுத்து சிவசக்திக்கு சமர்ப்பிச்சிருக்கோம். ஆனா இவங்க சக்தியோட அழிவை பத்தி சாதாரணமா பேசுறாங்க. தாய்மார்களே, சகோதரிகளே, சக்திக்கான உருவமா நீங்க தான் இருக்கீங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கு சக்தியை அழிக்கிறதுக்கான வாய்ப்பை கொடுப்பீங்களா? வாய்ப்பை கொடுப்பீங்களா? சக்தியை யாரு அழிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அழிவு வரணுமா இல்ல வரக்கூடாதா? சக்தியோட உருவமா இருக்கிற தாய்மார்களை பாதுகாக்கணுமா இல்லையா? சக்திக்கான கலாச்சாரத்தை பாதுகாக்கணுமா இல்ல பாதுகாக்க கூடாதா? இதனால சகோதர சகோதரிகளே, இண்டி ஏர்லைன்ஸ் நேத்து தன்னுடைய அறிக்கையை வெளியிட்டுருச்சு. தன்னோட அறிக்கையை அவங்க எல்லாருக்கும் முன்னாடியும் சொல்லி இருக்காங்க. இந்த சண்டைய பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் சக்திய அழிக்க நினைச்சிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க, இன்னொரு பக்கம் சக்திய மனசார பூஜை பண்றவங்க இருக்காங்க. இந்த போட்டி ஜூன் 4க்கு நடக்க போகுது. சக்தியை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க ஜெயிப்பாங்களா இல்ல யாரு சக்தியோட ஆசீர்வாதத்தோட ஜெயிக்கிறவங்க? ஜூன் 4ஆம் தேதி உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்.